கோவிலுக்கு போலாம் வாங்க விழாக்கில் இப்போ நம்ம பார்த்துட்ருக்க கோயில் சென்னையில், சென்னைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கோயில் சிறுவாபுரி முருகன் கோயில். சென்னையில் உள்ள எல்லாருக்கும் தெரியும், மேக்ஸிமம் தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன். சிறுவாபுரி முருகன் வந்து ரொம்ப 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 விசேஷமானவர். முருகம்மைன்னு ஒரு பெண் பக்தை இருந்தாங்களாம். அவங்க அவங்க வீட்டுக்கார் வந்து அவங்களோட கையை வெட்டிட்டாங்களாம். ஸோ முருகன் கிட்ட வந்து வேண்டி அழுத உடனே முருகன் வந்து அந்த கையை ஒட்ட வச்சாராம். இது உண்மையாக நடந்த விஷயம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இங்கே வந்து முருகன்கிட்ட என்ன கேட்டாலும் நடக்கும் அப்படின்றது ஒரு ஐதீகம். ஆறு வாரம் போனால் ஒரு மிராக்களே நடக்குது அப்படின்னு எல்லாருமே சொல்கிறாங்க, நான் கேள்விப்பட்ட வரைக்கும். ரொம்ப அழகான கோயில் அது. அவ்வளோ கூட்டம். செவ்வாய்க்கிழமையெல்லாம் கோயிலுக்குள்ளே நுழைஞ்சிக்கவே முடியாது, அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும் கோயிலில். பட் the ரொம்ப பாசிட்டிவ் வைப் இருக்கும். உண்மையிலேயே நல்லது நடக்கும்னு உள்ளே போயிட்டு வெளியே வந்தால் தோணக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஒன்ஸ் போய் பாருங்கள். Thank you.